Karthigaideepam serial July 15 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. கார்த்தி, இந்த தாலியை கையில் வச்சுட்டு என்னப்பா பண்ணுற அப்படின்னு அபிராமி கேட்க, இல்லைம்மா இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லைன்னு தீபா சந்தேகப்படுறாங்க, அதுதான் உண்மை என்னன்னு நம்மளுக்கு தெரிய வேணாமா அப்படின்னு கார்த்தி சொல்ல, அதுக்கு நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்க, இல்லை இந்த தாலியை அவர் இவங்க கழுத்தில் கட்டட்டும், அப்போ நம்ம எல்லாரும் நம்பலாம், நமக்கும் சந்தேகம் தீந்துரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்க கார்த்தி, இதெல்லாம் வேணாப்பா, அவங்க தான் கல்யாணம் ஆன டேட் வரைக்கும் சொல்கிறாங்கல்ல, அப்புறம் எதுக்கு டெஸ்ட் பண்ணும் அப்படின்னு கார்த்தியோட அப்பா சொல்லிட்டு இருக்க, மாமா கல்யாண தேதியெல்லாம் உண்மைனா தாலி கட்டுறதுல என்ன பிரச்சனை இருக்க போகுது, கார்த்திக் தம்பி சொல்ற மாதிரி அந்த தாலியை அந்த அம்மா கழுத்துல கட்டட்டும் அவரு அப்படின்னு மீனாட்சி சொல்லிட்டு இருக்க, ஆமா கட்டட்டும், அவர்கிட்ட உண்மை இருக்குன்னா தயங்காம அவர் ஒய்ஃப் கழுத்துல தாலி கட்டட்டும், இப்போ என்ன மட்டும் தாலி கட்ட சொன்னா நானும் தயங்காம என் ஒய்ஃப் கழுத்துல தாலி கட்டுவேன் அப்படின்னு ஐஸ்வர்யோட ஹஸ்பண்ட் சொல்லிட்டு இருக்க, ஏ முட்டாள் புருஷா, ஏன்டா இப்படி நேரம் காலம் தெரியாம நீயும் இப்படி வளரி கொட்டுற, அவங்க மாட்டினா நானும் மாட்ட வேண்டாம் அப்படின்னு மனசுலயே யோசிச்சுட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா ஒரு பக்கம். சார் இந்த தாலியை உங்க ஒய்ஃப் கழுத்துல கட்டுங்க அப்படின்னு கார்த்திக் கொடுக்க, என்ன தம்பி என்னை வச்சு விளையாடுறீங்களா, நீங்க சொல்றதுக்காக என்னால கட்ட முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, என்ன சார் அவங்க உங்க ஒய்ஃப் தானே, அப்புறம் அவங்க கழுத்துல தாலி கட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஜாதகத்துல தோஷம் இருந்தா ரெண்டாவது தாலியெல்லாம் கட்டுறாங்கல்ல, அதெல்லாம் கட்டலாம் கட்டுங்க சார், டைம் ஆகுது சார், சீக்கிரம் இந்த தாலியை கழுத்துல கட்டுங்க, இல்லைன்னா தீபா சொன்னது உண்மையாயிரும் அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, சார் இப்படியெல்லாம் செய்யறது சரியில்லை சார், நாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், எங்களை தேவையில்லாம சோதிக்காதீங்க அப்படின்னு அவரு சொல்லிட்டு இருக்க, சார் இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை, அதுக்காக தான் நான் இதை செய்ய சொல்றேன், இந்தாங்க கட்டுங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்க, புதுசா வந்திருக்கிற அந்த லேடி பணத்துக்கு ஆசைப்பட்டு இங்க வந்துட்டேனே, இந்த ஆளு மிரட்டலுக்கு பயந்து போய் என் கழுத்துல தாலி கட்டிட்டா என்ன பண்றது, என் புருஷன் என்னை வெட்டியே போட்டுருவானே அப்படின்னு அந்த லேடி யோசிச்சுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அச்சோ இந்த மிரட்டலுக்கு பயப்பட்டு இந்த லேடி கழுத்துல தாலி கட்டிட்டானா என் பொண்டாட்டி பத்ரகாளியா மாறி கொடலை உருவி மாலை போட்டுக்குவாளே அப்படின்னு அந்த ஆள் யோசிச்சுட்டு இருக்க, என்ன சார் தாலி கட்ட சொன்னா இவ்வளோ தயங்குறீங்க, அப்ப நீங்க உண்மையான புருஷன் பொண்டாட்டி இல்லையா அப்படின்னு கார்த்திக் கேட்க, போற போக்க பார்த்தா நிலைமை மோசமாயிரும் போல இருக்கே, பேசாம உண்மையை சொல்ல வேண்டியதுதான். என்ன சார் தாலி கட்ட சொன்னா இவ்வளோ தயங்குறீங்க, அப்போ நீங்கள் உண்மையான புருஷன் பொண்டாட்டி இல்லையா அப்படின்னு கார்த்திக் கேட்க, போகிற போக்க பார்த்தா நிலமை ரொம்ப மோசமாயிரும் போல இருக்கே, பேசாமல் உண்மையை சொல்லிட வேண்டியதுதான் அப்படின்னு அந்த ஆள் யோசிச்சுட்டு இருக்க, கார்த்திக் மிரட்டின மிரட்டல இந்த ஆள் உண்மையை சொன்னால் நம்ம எல்லாரும் மாட்டிப்போம், எப்படியாவது இந்த தாலி கட்டுற விஷயத்த தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்க, அதுக்கு இப்போ என்னக்கா பண்றது அப்படின்னு நட்சத்திரா கேட்க, நட்சத்திரா இவங்க மாட்டிக்கிட்டாலும் நாம மாட்டக்கூடாது, பேசாம இவன் தலைக்கு மேலே இருக்கிற லைட்டை கழட்டி விட்டுரு, அப்போ எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும் அப்படின்னு சொல்ல, சரிக்கா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நட்சத்திராவும் அங்கே போறாங்க. கார்த்திக் சார் என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு, ஒன்று இந்த தாலியை கட்டுங்க, இல்லைன்னா நீங்கள் ரெண்டு பேரும் உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இல்லைன்னு சொல்லிட்டு ஒத்துக்கோங்க, இது ரெண்டுத்துல ஒன்று எனக்கு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, சொல்லிடு சார் அப்படிங்கிறார் அவரும். அதுக்குள்ள நட்சத்திரா மேல இருந்து லைட்டை கழட்டி விட்டுறாங்க. உடனே ஐஸ்வர்யா அச்சோ கார்த்தி லைட் விழுகுது அப்படின்னு ஐஸ்வர்யா ரொம்ப நல்லவங்க மாதிரியே சொல்றாங்க. உடனே எல்லாரும் தள்ளி ஓடிடுறாங்க.
அதில் ஒரே ஒரு சில் மட்டும் ஐஸ்வர்யா நெத்தியில பட்டுருது. அபிராமி ஐசு ஐசுன்னு வந்து கத்துறாங்க. ஐஸ்வர்யா மயக்கமாயிடுறாங்க. நட்சத்திரா உடனே கீழே இறங்கி ஓடி வந்துடுறாங்க. நடிக்க வந்தவங்க ரெண்டு பேர்த்தையும் நட்சத்திரா அப்படியே சைகை மூலமாக வெளியே போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்களும் அதே மாதிரி வெளியே ஓடிடுறாங்க. அந்த கேப்பில் அச்சோ அக்கா மயக்கமாயிட்டாங்க, நான் டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லி டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஐஸ்வர்யாவை முதல்ல ரூமுக்கு தூக்கிட்டு போ அப்படின்னு அபிராமி ஐஸ்வர்யாவோட ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லவும் அவரும் அதே மாதிரி ரூமுக்கு தூக்கிட்டு போறாரு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்க பயப்படுறதுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜஸ்ட் அவங்க விழுந்த அதிர்ச்சியில் மயங்கி விழுந்துட்டாங்க, தலைக்கு அதே மாதிரி மருந்து வச்சு கட்டு போட்டிருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. பாருங்க அவங்களே கண் முழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. சரி அருண் ஐஸ்வர்யாவுக்கு ஜூஸ் கொண்டு வந்து கொடுப்பா அப்படிங்கிறாரு அவங்க அப்பா. ஜூஸ் எடுக்க போறாங்க அருண் ஒரு பக்கம். சரி நம்ம எல்லாரும் வெளியே இருக்கலாம் அப்படின்னு அபிராமியும் அவங்க ஹஸ்பண்டும் வெளியே போறாங்க. எப்படி அந்த லைட் கழண்டு விழுந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே கார்த்தியும் வெளியே போறாங்க. என்ன ஐஸு எல்லாரும் போயிட்டாங்க, இவ மட்டும் இருக்காளேன்னு பாக்குறியா, உன் ஆக்டிங் சூப்பர், நானே அதை பார்த்து ஏமாந்துட்டேன்னா பாத்துக்கோ, ஏன் இந்த வருஷம் கலைமாமணி அவார்டு உனக்கு தான், இப்படியே போனா நேஷனல் அவார்டு ஆஸ்கர் அவார்டு கூட வாங்குவாங்க அப்படின்னு மீனாட்சி கேட்க, நீங்க என்ன சொல்றீங்க அப்படிங்கிறாங்க ஐஸ்வர்யா. அது எப்படி ஐஸு அவங்க உண்மையை சொல்ல வர நேரத்தில் கரெக்டாக லைட் அறுந்து விழுந்துச்சு அப்படின்னு கேட்க, அது எனக்கு எப்படி தெரியும், லைட் அறுந்து விழுந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்க, இதில் உன் பிளான் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ உன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக எந்த எல்லைக்கு போவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்ல, நான் என்ன பிளான் பண்ணேங்கிறாங்க ஐஸ்வர்யா. என்ன பிளான் பண்ணேங்கிற டீட்டெயில் உனக்கு தானே தெரியும், ஆனால் பிளான் பண்ணியிருக்க, உயிரை கொடுத்து வேலை செய்யறதுங்கிறது கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் நீ உன் உயிரை பணைய வச்சு உண்மையை சொல்ல விடாம பண்ணியிருக்க, பெரிய கில்லாடி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு ஐசு சொல்ல, இல்லை இல்லை யோசிச்சு தான் பேசுகிறேன், உனக்கும் அந்த மூர்த்தி குரூப்புக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது, அதான் அவங்க உண்மையை சொல்கிறதுக்குள்ளே நீ ஏதேதோ செஞ்சு லைட்டை கீழே விழுற மாதிரி செஞ்சுட்ட, அவங்களையும் எஸ்கேப் பண்ணி விட்டுட்ட, லைட் விழுந்ததும் அதில் ஒரு பீஸ் உன் மேலே பட்டு ரத்தம் வந்ததும் வசதியாக போச்சு, பெருசாக ட்ராமா பண்ணி உண்மை தெரிய வேண்டிய நேரத்தில் மொத்தத்தையும் கலைச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீங்கள் ரொம்ப கற்பனை பண்ணிக்கிட்டா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, நடந்தது எல்லாமே நிஜம், அதில் ஏன் பங்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல, ஐசு இன்னைக்கு நீ புத்திசாலித்தனமாக தப்பிச்சிட்டதான் நினைக்கலாம், ஆனால் உண்மையை என்றைக்குமே மறைச்சி வைக்க முடியாது, என்னைக்கா இருந்தாலும் உண்மை வெளியே வந்தே தீரும், அன்னைக்கு உன்னால் தப்பிக்கவே முடியாது அப்படின்னு மீனாட்சி சொல்ல, என்ன சேலஞ்ச் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் இல்லைம்மா, உன் மேலே இருக்கிற அக்கறையில் சொல்கிறேன், எல்லா நேரமும் ஒரே நேரம் போல இருக்காது, இன்னைக்கு விழுந்த லைட்டு நேராக உன் மண்டையில் விழுந்திருந்தா உன் கதையே முடிஞ்சிருக்கும், என்ன முறைக்காத, கடவுள் ஒருத்தர் இருக்கான், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கான், கவனமா இரு, வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க மீனாட்சி. என்ன மிரட்டிட்டு போறியா, உண்மை வெளியே வராமல் இருக்க எல்லா வேலையும் செய்கிறேன், இனிமேலும் உண்மை வெளியே வராமல் இருக்க எல்லா வேலையும் செய்வேன், இந்த ஐஸை உன்னால் எதுவும் செய்ய முடியாதுடி அப்படின்னு மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே யோசிக்கிறாங்க ஐஸு. அப்பா எப்படியோ எல்லாரும் தப்பிச்சு வந்துட்டோம் அப்படின்னு எல்லாரும் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறாங்க அந்த மூர்த்தி குரூப் ஃபுல்லாக. ஐஸ்வர்யா மேடம் மட்டும் அப்படி ஒரு காரியத்தை செய்யலன்னு எல்லாரும் மாட்டியிருப்போம். கையில் தாலியை வச்சுக்கிட்டு கட்டுங்க கட்டுங்கன்னு சொல்லி உயிரை எடுத்துட்டான்.
அப்படின்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருக்க, நாங்கள் எத்தனையோ இடத்துக்கு நடிக்க போயிருக்கோம், இந்த மாதிரி ஒரு சோதனை எங்களுக்கு வந்ததே இல்லை. அந்த ஐஸ்வர்யா புண்ணியத்தினால தான் நாங்கள் கடைசி நேரத்தில் தப்பிச்சோம். கார்த்திக் மிரட்டலுக்கு பயந்து இந்த ஆள் என் கழுத்தில் தாலி கட்டியிருந்தா என்ன ஆயிருக்கும், என் புருஷன் அருவாள் எடுத்து ஒரே போடு போட்டிருப்பான் அப்படின்னு அந்த லேடி சொல்ல, என் பொண்டாட்டி மட்டும் சும்மா இருப்பாளா, சோத்துல வச்சு வச்சு கொண்டிருப்பா அப்படின்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருக்க, நிறுத்துங்க, அதான் ஒன்றும் நடக்கல, அப்புறம் எதுக்கு கற்பனை பண்ணி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நட்சத்திரா கேட்க, அந்த கார்த்தி ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்காங்க. ஆரம்பத்துலேருந்து ஒன்றும் பேசாமல் இருந்துட்டு கடைசியாக கிளம்புற நேரத்தில் தாலியை கொண்டு வந்து கொடுத்து ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டான். எப்படியோ எஸ்கேப் ஆகி வந்துட்டோம், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு இன்னொருத்தர் சொல்லிட்டு இருக்க, சரி அந்த தீபாக்கு எதிராக சாட்சி சொன்னதுக்காக உங்களுக்கான பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க போல இருக்கு. ரொம்ப நன்றி மேடம், இன்னைக்கு பட்ட அசிங்கமே போதும், இதுக்கு மேலே இந்த ஊர்லேயே இருக்க மாட்டோம், நாங்கள் எங்கேயாவது போயிடுவோம் அப்படின்னு அந்த ஆள் சொல்லிட்டு இருக்க, முட்டாள்தனமாக பேசாதீங்க, நீங்கள் இந்த ஊரில் இல்லைன்னு தெரிஞ்சால் அபிராமிக்கு ரொம்ப சந்தேகம் வந்துடும், அதனால இங்கேயே இருங்க, அனாவசியமாக யார் கண்ணிலையும் பற்றாதீங்க, அதான் நல்லது அப்படின்னு நட்சத்திரா சொல்லிட்டு இருக்க, நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் அந்த கார்த்தி திரும்ப வந்து நாங்கள் உண்மையான புருஷன் பொண்டாட்டியான்னு கேட்டால் நாங்கள் என்ன சொல்றது அந்த ஆள் கேட்டுட்டு இருக்க, அதை பற்றி நாங்கள் யோசிக்காமல் இருப்போமா, இந்தாங்க உங்களுக்கும் இந்த அம்மாவுக்கும் கல்யாணம் நடந்த மாதிரியான ஒரு சர்டிஃபிகேட், கார்த்தி வந்து உங்ககிட்ட கேட்டால் இதை காட்டி நம்ப வச்சிருங்க அப்படின்னு நட்சத்திரா சொல்லிட்டு இருக்க, ஓ இப்போ இதெல்லாம் மார்க்கெட்டில் கிடைக்குதா அப்படின்னு கேட்க, யோ ஆளை பிடிச்சி லஞ்சம் கொடுத்து இதை பண்ணியிருக்கேன், கார்த்தி வந்து கேட்டால் அனாவசியமாக வாயை கொடுக்காதீங்க, இதை மட்டும் காட்டுங்க போதும் அப்படின்னு சொல்ல, இதுவும் நல்ல ஐடியா தாம்மா கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிறாங்க. சரி இனிமேல் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு நடிக்கிற வேலையை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா கிளம்பிடுறாங்க. தீபா திரும்பவும் தன் முருகன் கிட்ட வந்து சாமி கும்பிடுறாங்க. முருகா இன்னியோட எல்லா பிரச்சனையும் முடிச்சதுன்னு நினைச்சேன், ஆனா திரும்பவும் நான் ஏமாத்துக்காரி மோசக்காரி அப்படின்னு எல்லாரையும் நினைக்க வச்சிட்டியே, இதுக்காகவா நான் அவங்கள பிளான் போட்டு கூட்டிட்டு வந்தேன்? நல்லவங்களுக்கு தான் நீ துணையா இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா கெட்டவங்களுக்கும் எப்படி துணையா இருந்து காப்பாத்தி விடுற? என்னை காலம் முழுக்க குற்றவாளியாவே வச்சிருக்க போறியா? இப்படியே போனா எனக்கும் நீதி நியாயம் நேர்மை எல்லாத்து மேலேயும் நம்பிக்கை போயிடும், அதை தான் நீ விரும்புறியா? நல்லவங்கள நல்லவங்கன்னு நிரூபிக்கவே இந்த காலத்துல ரொம்ப போராட வேண்டியது இருக்கு. என் கடைசி நம்பிக்கையா நான் நினைச்சிட்டு இருக்கிறது உன்னதான் முருகா, என்னை ஏமாத்திராத முருகா அப்படின்னு சாமி கிட்ட வேண்டிட்டு இருக்க கரெக்டா கார்த்தி வராங்க. என்ன தீபா முருகா கிட்ட ஏதோ வருத்தப்பட்டு வேண்டிட்டு இருக்கீங்க போல இருக்கு அப்படின்னு கேட்க, ஆமா சார், நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்கள உண்மையை நிரூபிக்க கூட்டிட்டு வந்தேன், ஆனா ஒரு நிமிஷத்துல அதெல்லாம் பொய்யா போய் அவங்க தப்பிச்சிட்டாங்களே, அதான் நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு தீபா சொல்ல, நானும் அதுக்காக தான் அந்த மூர்த்தியை அந்த அம்மா கழுத்துல தாலி கட்ட சொன்னேன், அதுக்குள்ள ஐஸ்வர்யா அன்னைக்கு தலையில அடிபட்டுருச்சு, சூழ்நிலை மாறிடுச்சு, எதையும் நிரூபிக்க முடியாம போயிடுச்சு அப்படின்னு கார்த்திக் சொல்ல, அது எப்படி சார் நீங்க தாலி கட்ட சொன்ன அதே நேரத்துல அவங்க தலையில லைட் விழுந்துச்சு, இது அவங்க வேணும்னே பண்ணாங்களா இல்லை உண்மையிலேயே தவறி விழுந்துச்சான்னு ஒரே குழப்பமா இருக்கு சார், நான் வணங்குற முருகன் தான் இதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்ல, நம்பிக்கையே இழந்துடாதீங்க தீபா, நல்லவங்களை கெட்டவங்க ஏமாத்திட்டு ரொம்ப நாள் நல்லா வாழ்ந்துட முடியாது, சீக்கிரமே அவங்களோட உண்மையான முகம் தெரிஞ்சு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, நீங்களும் இந்த முருகனும் எனக்கு துணையா இருக்கிற வரைக்கும் நான் எல்லா பிரச்சனையில இருந்து வெளியே வந்துருவேன்னு எனக்கு நம்பிக்கையா இருக்கு சார் அப்படின்னு சொல்ல, நல்லவங்களை கடவுள் சோதிப்பாரு, ஆனால் கைவிட மாட்டாரு. அவர் எப்பவுமே உங்க கூட தான் இருப்பாரு. இந்த தடவை நீங்க தோத்துருக்கலாம், ஆனா வேற ஏதாவது நல்ல வழி காட்டுவாரு அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கதிர் நட்சத்திரா கால் பண்ணி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வர சொல்றாங்க. ஏன் எதுக்குன்னு கேட்டதுக்கு நீ முதல்ல வா அப்புறம் சொல்றேன்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. சரின்னு நட்சத்திராவும் கிளம்பி போறாங்க ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு. எதுக்காக வர சொன்ன கதிர் அப்படின்னு சொல்லி கேட்கவும் எல்லாம் உள்ள வந்தா உனக்கே புரியுங்கிறாங்க. யாருக்காவது ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்க போதா அப்படின்னு நட்சத்திரா கேட்டதுக்கு ஆமா நடக்க போகுது அப்படின்னு கதிர் சொல்லவும் யாருக்காவது சாட்சி கையெழுத்து போடணுமா அப்படின்னு கேட்டதுக்கு சாட்சி கையெழுத்து போடுறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு, என்ன நமக்கு இங்க ஆள் இருக்காங்களா அப்படின்னு கேட்கவும் ஆமா அப்ப கல்யாணம் அப்படின்னு கேட்டதுக்கு நமக்கு தான் கல்யாணங்கிறாங்க கதிர். ஏ கதிர், என்ன கதிர் இதெல்லாம், யார் கேட்டு இதெல்லாம் பண்ண அப்படின்னு கேட்கவும் யாரை கேட்கணும், நானே தான் பண்ணேன் அப்படிங்கிறாங்க கதிர். யாரை கேட்கணுமா, என்ன கேட்கணும், என்ன கேட்காம நீ எப்படி முடிவெடுத்த அப்படின்னு சொல்லவும் என்னைக்கா இருந்தாலும் நாம ரெண்டு பேரும் தானே கல்யாணம் பண்ணிக்க போறோம், அப்புறம் என்ன அப்படின்னு கதிர் கேட்கவும் முட்டாள்தனமா பேசாத, நான் கார்த்தியை கல்யாணம் பண்ணிட்டு அவன் சொத்தை அடையலான்னு பார்த்தா நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ற அப்படின்னு நட்சத்திரா சொல்லவும் நம்ம யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ணிக்கலாம், நீ போய் கார்த்திக் கூட இரு, சொத்தை எவ்வளோ கறக்க முடியுமோ அவ்வளோ கறந்துக்கலாம், நாம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு கதிர் சொல்லவும் உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறாங்க நட்சத்திரா. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.